வணக்கம் மக்களே. நெட் பவுலிங்ல அதிவேகமா பந்து வீசி அசத்திருக்காரு natarajan. அதோட இந்திய அணியில திரும்பவும் இடம் பிடிப்பேன் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். natarajan கடைசியா எப்போ இந்தியாவுக்காக விளையாடினாரு அப்படின்னா 2020 டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியா vs England test தொடர்ல அவர் இடம் பிடிச்சிருந்தாரு. அதுக்கு அப்புறமா அவருக்கு இந்திய அணியில வாய்ப்பு கிடைக்கல. முதல் தர போட்டிகள், IPL இப்படின்னு சிறப்பான பர்ஃபார்மன்ஸ natarajan கொடுத்து வந்துட்டு இருந்தாலும் இந்திய அணியில அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படல. IPL-யும் மெகா ஏலத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இவரை ரிலீஸ் பண்ணி திரும்ப எடுப்பாங்கன்னு நினைச்சா எடுக்கல. கடைசியில டெல்லி அணி 10 கோடி ரூபாய்க்கு natarajanஐ ஏலத்துல எடுத்தாங்க. நெட் பவுலரா மட்டுமே natarajanஐ BCCI பயன்படுத்திட்டு வராங்க. கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த T20 உலக கோப்பையில 15 பேர் கொண்ட ஸ்குவாட்ல கூட natarajan இடம்பெறல. அதுவே தமிழக ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. இப்போ பிப்ரவரி 19ஆம் தேதி ICC நடத்தக்கூடிய champions trophy வரப்போகுது. இதுக்கான ஸ்குவாடை இந்தியா இன்னும் அறிவிக்கல. அதுக்கு முன்னாடி இந்திய அணி இங்கிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மண்ணுல 3 ODI தொடர், 5 T20 தொடர் ஆட போறாங்க. T20 தொடருக்கான ஸ்குவாடை இந்திய அணி அறிவிச்சிட்டாங்க. suryakumar yadav தலைமையிலான இளம் வீரர்கள் கொண்ட ஸ்குவாடை BCCI அறிவிச்சிருக்காங்க. இதுலயும் natarajanுக்கு வாய்ப்பு வழங்கப்படல. T20லயே வாய்ப்பு இல்ல அப்படின்றப்போ champions trophy ODI தொடர் அதுல எப்படி வாய்ப்பு கிடைக்கும்? ஆனா தனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் natarajan தன்னோட திறமையை நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இந்த இங்கிலாந்து தொடருக்காக வீரர்கள் தீவிரமான பயிற்சியில ஈடுபட்டு வராங்க. அதுல நம்ம நட்டு 150 கிலோமீட்டர் பர் வேகத்துல பால் போட்டு அசத்திருக்காரு. தனக்கு அணியில இடம் கிடைக்கல அப்படின்னாலும் சோர்ந்து போகாம ரொம்ப புத்துணர்ச்சியோட பிராக்டிஸ் பண்ணிட்டு வராரு natarajan. அதோட ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்க வந்த natarajan கிட்ட பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுத்திருக்காங்க. அதுல அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எல்லா கிராமப்புறங்கள்லயும் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருது. இப்போ விளையாட்டுல தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள கிராமப்புற இளைஞர்களுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஆனா அவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதே கிடையாது. இளைஞர்கள் கடினமா உழைச்சா மட்டுமே தேர்ந்தெடுத்த துறையில முன்னேற முடியும்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல பிறந்த வீரர்கள் CSK அணியில இடம் பிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு கடினமா உழைக்கணும். நான் நிறைய கேப்டன்களோட தலைமையில விளையாடி இருக்கேன். குறிப்பா கேப்டன் கோலி, வில்லியம்சன் இவங்களெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். தோனி தலைமையில விளையாடினதே கிடையாது. இந்திய அணி கடைசி 2 டெஸ்ட் தொடர்கள்ல தோல்வி அடைஞ்சதை பத்தி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, விளையாட்டுல ஏற்றத்தாழ்வு இருக்கிறது சகஜம்தான். இப்ப சில வீரர்கள் ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க. அவங்க அடுத்த முறை ரன் அடிக்கும் போது அதை பெருசா பேசுவாங்க. சில போட்டிகள்ல தோல்வி அடையிறது நம்ம கையில கிடையாது. 2 தொடர்கள்ல தோல்வி அடைஞ்சதை வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு natarajan. இந்திய அணியில திரும்பவும் இடம் பிடிப்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, கடந்த IPL தொடர் சிறப்பா இருந்துச்சு. இந்த வருஷம் IPL தொடர்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணியில இடம் பிடிப்பேன், அதுக்கான பயிற்சியில தான் ஈடுபட்டு வரேன் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா தெரிவிச்சிருக்காரு.
கிராமத்துல இருந்து வந்த நான் இந்திய அணியில தேர்வானதே எனக்கு பெரிய சாதனை தான். இனி வரும் காலங்கள்ல கிராமத்து இளைஞர்கள் நான் பட்ட கஷ்டத்தை படவே கூடாது அப்படின்றதுக்காக என்னோட சொந்த ஊர்ல கிரிக்கெட் மைதானம் அமைச்சு கொடுத்திருக்கேன். நிறைய மாவட்டங்கள்ல இருந்து பல இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாட வேண்டும் அப்படின்றதா என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு natarajan. நன்றி, வணக்கம்.